ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே வந்து இப்படி தான் தருவாங்க. காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. காய், அரிசி, அப்புறம் புளி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன பாருங்க, இப்படி தான் தராங்க. வெங்காயம் இதில் தந்திருக்காங்க பார்த்தீங்களா, இப்படி தான். அப்புறம் இன்னொன்று, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் இந்த தக்காளியை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. நான் ரவுண்டில் தான் பார்த்துருக்கேன். பாப்பா வர்ஷா வா, இங்கே வா வா, இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி கத்திரிக்காய் வந்து பெருசாக தோண்டியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்தேன், கடை செம்மையாக இருக்குது. அந்த காய்கறி கடையை பார்த்தாலே எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் ஒரு நாள் உங்களுக்கு அந்த கடையை மட்டும் வீடியோ எடுத்து காட்டுறேன், நீங்களே பாருங்கள். எனக்கே ஆச்சரியமாக ஆகிப்போச்சு. அதே மாதிரி இந்த வரமிளகா, அதுக்கப்புறம் அவ்வளோதான். நிறையா பொடி பொடியாக வாங்கி வச்சுருக்கேன். நான் ஜீரக பொடி, சோம், இந்த பெரிய ஜீரகம் சின்ன ஜீரகம் இருக்கும் தெரியுமா, அதெல்லாம் பொடி பொடியாக இங்கே இருக்குது. நான் எதிர்பார்த்த மாதிரியே அந்த ஸ்டோர்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே போய் வா வாங்கினோம். இங்கே பாருங்க, கரம் மசாலாவாம். பட்டை மசாலா கேட்டால் அது என்னென்னு இங் இங்கே உள்ளவங்களுக்கு தெரியல. சரி, அதனால் சரி கரம் மசாலா தானே அப்படின்னு கொடுத்தாங்க. சரின்னு வாங்கிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இப்படிதான் நம்ம லைஃப் போயிட்டுருக்கு. இங்கே வந்து சரி குளிர் ஃப்ரெண்ட்ஸ், எம்மா தாங்கியே முடியல, சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குது. அதனால் பாய் போட்ட வந்து எடுக்கவே இல்லை. ஏன்னா கீழே உட்காந்தா சில்லுன்னு இருக்குது. ஏன்னா இந்த வீடு வந்து டைல்ஸு, அதனால் சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குது. ஏன்னா இப்போ மழை டைம் வேறையா, அதனால் உடம்பு சரியில்லாமல் ஆயிரும் இல்லையா, அதனால் பாய் போட்ட பாயை கூட எடுக்கலை. பாப்பாவையும் பத்திரமா வச்சுக்கணும்ல. இந்த பாருங்க டைல்ஸு, பாப்பா எங்கே உட்காந்துருக்கா பாருங்க. பாப்பா உட்காந்துருக்கிற இடத்த பார்த்தீங்களா? அச்சப்பு அச்சப்பு, பார்த்தீங்களா பாப்பாவை? தெரியுதா தெரியல, வாங்க பார்க்கலாம். இங்கே இருட்டுக்குள்ளே உட்காந்துருக்கா. இருட்டாக இருக்கு, அதனால பாப்பா தெரியல உங்களுக்கு. தெரியறாளா? மிக்சி வாங்கியிருக்கேன், அது மேலே ஏறி உட்காந்துருக்கா. இருங்க ஒரு நிமிஷம் வாரேன்.
ஆரே ஆரே ஆயா போய் ஆ போய் அம்மா பாப்பா
பாப்பா அப்பா அப்பா
ஆ பாப்பா. அச்சோ நேரம் நிற்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நின்றா தானே லைட்டு போட்டு. ஆ இருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நிமிஷம். என்ன கரண்ட் வேறு இல்லையே. ஆ இப்போ தெரியுதா? லைட்டாக தெரியுவா? ம் சரி. அம்மா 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 சொல்லிடு. அம்மா ஆ அம்மா அம்மா சிரிப்பு பாருங்க இந்த பிள்ளைக்கு. சரி, இன்னைக்கு வந்து தக்காளி தான் நாங்கள் வணக்க போகிறோம். அதுக்கப்புறம் இங்கே அதிகமாக மீன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வாங்கும்போது வந்து அந்த மீன் குழம்பு வைக்கிறத வந்து நான் வீடியோ போடுறேன். அப்புறம் அப்புறம் இப்போ ஒன்று வாங்கி கொடுத்தேன் பாப்பாவுக்கு, விசிறி. அது பேப்பு பார்த்தீங்கன்னா பாப்பா விளையாடுறா. ம் இன்னும் இங்கே வந்து ஃபேன் வந்து கொஞ்சம் லிப்பரு ஃப்ரெண்ட்ஸு, அதனால் ஃபேன் வாங்கியிருக்கலாம். சரி சரி இந்தா ஃபேன் வாங்கியிருக்கலாம். ஏன்னா இப்போ மழை டைம்ங்கிறனால ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால சரி இப்போ நமக்கு தேவையில்லை அப்படின்னு வாங்கலை. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் நல்லா தான் இருக்கோம், நீங்களும் நல்லா இருங்க, நாங்களும் நல்லா இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.